Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Hitler. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறது எப்படி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ஹீரோவான விஜய் ஆண்டனி சென்னைக்கு ஜாப் தேடி புதுசாக வர்றாரு. வந்து ரெடின் கிங்ஸ்லியோட ரூம்மேட்டாக ஜாயின் பண்ணிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு ஒரு பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜராக ஜாயின் பண்ணுறாரு. அவரோட லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஹீரோயினை பார்க்குறாரு. பார்த்ததுமே பிடிச்சு போயிடுது. ஹீரோயினை ஃபாலோ பண்ணுறாரு. அடுத்தடுத்து சில மீட்டிங்கும் நடக்குது. ஹீரோயின் கிட்ட லவ்வும் ப்ரப்போஸ் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் பொலிட்டீஷியன் சரண்ராஜ், அவர் ஒரு கரப்டட் பொலிட்டீஷியன். ஆளுங்கட்சியோட பொதுப்பணித்துறையில் அமைச்சராக இருக்காரு. அவர் பண்ணின பெரிய ஊழல்னால அவரோட சொந்த கட்சியே அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் அவர் கண்டிப்பாக தோத்துருவாரு அப்படிங்கிற கருத்து கணிப்பும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எப்படியாவது தன்னோட பணபலத்தை யூஸ் பண்ணி வர எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிற முடிவு பண்ணுறாரு. ஸோ தான்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வர ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவர் வெளியில் கொண்டு வரப்பெல்லாம் ஒரு டீம் அந்த பணத்தை திருடிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த திருட்டுக்காக சில கொலைகளும் நடக்குது. இந்த கொலைகளை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக போலீஸ் ஆஃபீஸராக GVM வராரு. அவர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னன்னா, விஜய் ஆண்டனி ஸ்டோரிக்கும் இந்த பொலிட்டிக்கல் ஸ்டோரிக்கும் லிங்க் இருக்கா இல்லையா, யார் இந்த திருட்டு கொலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Hitler. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு விஷயங்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மினிமம் லெவலில் கொடுத்துருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான விஜய் ஆண்டனி வழக்கமாக அவருக்கு என்ன வருமோ அதை நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் ப்ளஸ் ரொமான்ஸில் இதுக்கு முந்தைய படங்களை விட அவரோட ஆக்டிங் ஸ்கில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு. அடுத்ததாக கௌதம் வாசுதேவ் மேனன், சரண்ராஜ், ரெடின் கிங்ஸ்லி, ஆடுகளம் நரேன், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு என்ன கொடுத்துருந்தாங்களோ அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோயின் ரியா சுமன், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே தான், இருந்தாலும் அவங்களோட ஆக்டிங் ஸ்கில் இன்னுமே இம்ப்ரூவ் ஆகணுமோ அப்படிங்கிற மாரி ஃபீல் எனக்கு உருவாக்குனுச்சு.
அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயும் சரி, செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயும் சரி, எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் பரவாயில்ல compare to second half screen play. First ஹாஃபோட screen பிளேல ஸ்டார்டிங்லேயே ஒரு சீனை காட்டுறாங்க. அந்த சீன் பார்த்து அடுத்து நடக்கிற ரெண்டு சீன்ஸ்லேயே இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் என்ன அப்படிங்கிறது டோட்டலாகவே கிளியராக தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் வர சீன்ஸ் எல்லாம் நம்மளால் ஈஸியாகவே ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேலாம் டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படா இந்த படம் முடியும் அப்படிங்கிற ஃபீலே எனக்கு செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல வந்துருச்சு. இந்த படத்தோட லென்த்து 2 hours plus தான் இருந்தாலும் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சுமாராக இருந்ததுனால எனக்கு டோட்டலாக செட் ஆகவே இல்லை. ஸ்க்ரீன் பிளேல இருந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் மாதிரி இருந்தது, இந்த படத்தில் ட்ரெயினை பேஸ் பண்ணி ஒரு ராபரி விஷயம் இருக்கும். அது ஐடியாங்கிற வகையில் எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தில் எந்த கேரக்டர்ஸும் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ஹீரோவோட கேரக்டர், ஹீரோயினோட கேரக்டர், வில்லன்ஸோட கேரக்டர்னு சொல்லிட்டு எல்லாரோட கேரக்டரும் சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது இந்த படத்தில் சில இடங்கள்ல கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஏன் ஹிட்லர் அப்படிங்கிற பேர் வச்சாங்கங்கிறது எனக்கு புரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் தமிழில் ஹிட்டான ஒரு பழைய படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன். சரி, ஆல்ரெடி ஒரு படத்தோட ஸ்டோரி பேஸ் லைனை காப்பி அடித்த மாதிரி தான் இருக்குது, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா எனக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை, வயலன்ஸான சீன்ஸும் இல்லை. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.